தங்கப்பூவே ஒரு தேவதை வந்தது என் வழிதானே.
அப்பா என்ன பண்றீங்க? படம் பாக்கீங்களா?
படமா?
ஆமா, இந்த குட்டி டிவில படம் தானே வரும். அப்பா படம் தானே பாக்கீங்க? அப்பா அப்பா எனக்கு டோம் கேட் வச்சு தரீங்களா இந்த குட்டி டிவில?
ஏ அம்மோ, இது குட்டி டிவியும் இல்ல, அப்பா படமும் பார்க்கல, இது லேப்டாப்.
டாப் டாப்னா என்னது?
லேப்டாப்னா உனக்கு என்ன சொல்றது, அது குட்டி கம்ப்யூட்டர். அதுல நம்ம வேலை செய்யலாம், அப்புறம் நீ சொல்ற மாதிரி படமும் பார்க்கலாம். ஆனா அப்பா இப்ப படம் பார்க்கலடா, அப்பா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
வேலை செய்யுங்களா? அப்ப எனக்கு டாம் கேட் வச்சு தர மாட்டீங்களா?
டேய் அம்மோ, அப்பா முக்கியமான ரிப்போர்ட் பாத்துக்கிட்டு இருக்கேன்டா. இப்போ டாம் கேட் எல்லாம் அப்பாவுக்கு வச்சு தர முடியாது. நீ அங்க ஹால்ல போய் டிவியில டாம் கேட் வச்சு பாரு போ.
இல்ல, அங்க யாருமே இல்ல. பாப்பா தனியா டிவி பார்த்தா பேய் வந்து பாப்பாவை புடிச்சிட்டு போயிடும்.
பேய் வந்து புடிச்சிட்டு போகுமா? டேய் அம்மோ, இந்த உலகத்துல பேயினெல்லாம் எதுவுமே கிடையாது. பேயெல்லாம் வந்து ஒண்ணும் புடிச்சிட்டு போகாது, அதுக்கெல்லாம் பயப்படக்கூடாதுடா.
இல்லப்பா, பேய் இருக்கு. அம்மா சொன்னா அது மம்ம சாப்பிடலன்னா பேய் வந்து புடிச்சிட்டு போயிடும் சொல்லுவா.
ஓ, இது உன் அம்மா வேலை தானா? உன் அம்மாவே ஒரு பெரிய பயந்தாங்கோலி, அவ பேயினெல்லாம் சொல்லி உன்னை பயப்படுத்தி வச்சிருக்காளா?
ஆமாப்பா, அம்மா தான் சொல்லுவா பேய் வந்து பாப்பாவை புடிச்சிட்டு போயிடும்னு. அப்ப பாப்பாக்கு பயமாக்கும்.
ஐயோ அம்மோ, அப்படியெல்லாம் இல்லடா. அம்மா உன்னை சும்மா சாப்பிட வைக்கிறதுக்காக சொல்லியிருப்பா. இந்த உலகத்துல பேயினெல்லாம் எதுவும் கிடையாது, அதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது, சரியா?
அப்பனா பேய் இல்லையாப்பா?
இல்லடா.
அப்போ சாமி இருக்கா?
சாமி இருக்கான்னு கேட்டா இதுக்கு என்னால பதில் சொல்ல முடியாது. ஆனா ஒண்ணு மட்டும் அப்பா சொல்றேன், சாமி இருக்கோ இல்லையோ, ஆனா ஒரு விஷயம் நமக்கு வேணும்னா அதை சாமி கிட்ட கேட்டா மட்டும் பத்தாது, அது கிடைக்கிறதுக்கு நம்ம தான் முயற்சி பண்ணணும். அதே மாதிரி நம்ம சாமி கும்பிட்டா மட்டும் நமக்கு நல்லது நடக்கும்னு சொல்ல முடியாது. நம்ம அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணா நமக்கும் நல்லது நடக்கும், நம்ம அடுத்தவங்களுக்கு கெட்டது பண்ணா நமக்கு கெட்டது தான் நடக்கும். அதனால நீ சாமி கிட்ட சாமி எனக்கு நல்லது கொடுன்னு கேக்குறத விட நீ அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணனா அந்த நல்லது உனக்கும் கிடைக்கும்.
நல்லதுன்னா என்னப்பா? சோக்கியா? நம்ம அடுத்தவங்களுக்கு சோக்கி கொடுத்தா நமக்கு சோக்கி கிடைக்குமா?
<laughs> உன் பாஷையில சொல்லணும்னா அப்படியும் வச்சுக்கலாம். ஆனா நம்ம சாக்கிக்கு பதிலா சாப்பாடுன்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த உலகத்துல சாப்பிட கிடைக்காதவங்க எவ்வளவோ பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு உன்னால முடிஞ்ச அளவுக்கு ஒரு நேரம் நீ சாப்பாடு வாங்கி கொடுத்தேன்னா அந்த சாமி உன்னை என்னைக்குமே சாப்பாடு கிடைக்காம கஷ்டப்பட விட மாட்டாரு. அப்பா சொல்றது உனக்கு இப்ப புரியுமான்னு தெரியல, ஆனா நீ பெரிய பிள்ளையானதுக்கு அப்புறமா இது உனக்கு புரியும்.
இல்லப்பா, பாப்பாக்கு இப்பமே புரிஞ்சுது. அது நம்ம மம்மி இல்லாதவங்களுக்கு மம்மு கொடுக்கணும், அதானப்பா?
அதேதான்டா அம்மோ.
சரியாப்பா. அப்பனா பாப்பா பெரிய பிள்ளையாயி அப்பா மாதிரி வேலைக்கெல்லாம் போன அப்புறமா மம்ம இல்லாதவங்களுக்கெல்லாம் பாப்பா மம்ம வாங்கி தருவேன்.
பெரிய பிள்ளையாயி அடுத்தவங்களுக்கு மம்மு வாங்கி தரது இருக்கட்டும், முதல்ல நீ சாப்பிடு. அங்க நான் சாப்பாடு எடுத்துட்டு திரும்புறதுக்குள்ள இங்க ஓடி வந்து உன் அப்பா கிட்ட கதை பேசிக்கிட்டு இருக்கியா? இந்தா முதல்ல சாப்பிடு, அப்புறம் வாய் அடிக்கலாம்.
அம்மா, பாப்பாக்கு மம்மா வேண்டாம், பசிக்கவே இல்ல.
உனக்கு பசிக்காதுரியா? சாப்பாடு கொடுக்கும் போதெல்லாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுவ. அப்புறம் எல்லாம் படுத்து தூங்குனதுக்கு அப்புறம் தூங்காம எந்திரிச்சு உட்காந்து அம்மா பசிக்குதுன்னு சொல்லி பாதி ராத்திரியில எழுப்பிட்டு இருப்ப. என்னாலலாம் பாதி ராத்திரியில எந்திரிச்சு உனக்கு எதுவும் செஞ்சு கொடுக்க முடியாது. இப்ப நான் கொடுக்கும் போதே ஒழுங்கா சாப்பிடு.
அம்மா எனக்கு வேண்டாம்மா, எனக்கு பசிக்கவே இல்ல. நான் அப்பள தானே ஆப்பிள் சாப்பிட்டேன், எனக்கு மம்மா வேண்டாம்.
ரியா, ஒரு ஆப்பிள் சாப்பிட்டாலாம் நைட்டு ஃபுல்லா பசிக்காம இருக்காது. இந்த சாப்பாடை சாப்பிட்டாதான் நைட்டு ஃபுல்லா பசிக்காம இருக்கும், நல்லா தூங்க முடியும். ஒழுங்கா இதை சாப்பிடு.
எனக்கு வேண்டாம்மா.
ரியா, இப்ப நீ சாப்பிடலன்னு வையி, அப்புறம் பூச்சாண்டி வந்து உன்னை புடிச்சிட்டு போயிடும் பாத்துக்கோ.
இல்ல, நீங்க போய் சொல்லுங்க, பூச்சாண்டி எல்லாம் இல்லவே இல்ல. அப்பா சொன்னாங்க. இனிமே நீங்க பூச்சாண்டி சொன்னா நான் பயக்கவே மாட்டேன், நான் சாப்பிடவும் மாட்டேனே.
இது உங்க வேலை தானா?
ஐயோ ஏ ஐஷு, நான் அப்படி சொல்லலடி. இந்த குழந்தைங்களுக்கு பேயி பூதம்லாம் சொல்லி இப்பவே பயம் காமிக்க கூடாது, அதுக்குதான் அதெல்லாம் இல்லைன்னு சொன்னேன்.
நீங்க இல்லன்னு சொல்லிட்டீங்க. ஏற்கனவே உங்க பொண்ணு எனக்கும் பயப்பட மாட்டா. இப்ப பேயும் இல்லன்னு சொல்லிட்டீங்களா, அந்த பயமும் போச்சு. இப்ப எப்படி நான் அவளுக்கு சாப்பாடு கொடுப்பேன்?
டேய் அம்மு, ஏன்டா ஏன் அம்மாக்கு பயப்பட மாட்டேங்கிற, பேய்க்கு மட்டும் பயப்படுற? இங்க பாரு, ரெண்டும் வேற வேற இல்ல, ரெண்டும் ஒண்ணுதான்டா. அதனால இனி பேய்க்கு பயப்படுற மாதிரி அம்மாக்கும் பயப்படணும், ஓகேவா?
ஆ ஓகேப்பா, நான் இனி அம்மாக்கு பயக்குவேன்.
போதுமா ஐஷு, ரியாக்கு நல்லா புரியுற மாதிரி சொல்லிட்டேன், இனி உனக்கு பயப்படுவா, ஓகேவா?
என்ன அப்பாவும் பொண்ணும் சேர்ந்துக்கிட்டு என்ன கலாய்க்கிறீங்களா?
ஏ கலாய்க்கெல்லாம் இல்லடி, உண்மைய சொன்னேன்.
உண்மையை சொல்றீங்களா? இருங்க, முதல்ல அவளுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அப்புறம் உங்களை வச்சுக்கிறேன். ரியா, உன் அப்பாவோட சேர்ந்து விளையாண்டதெல்லாம் போதும், முதல்ல சாப்பிடு.
எனக்கு வேண்டாம்மா, பாப்பா தான் பச்சிக்கல சொல்லல, எனக்கு வேண்டாம்.
ரியா சொன்னா கேளு, இப்ப பசிக்காது, அப்புறம் நைட்டு பசிக்கும், உனக்கு தூக்கம் வராது.
இல்ல, பாப்பாக்கு பச்சிக்கவே படிக்காது, எனக்கு வேண்டாம்மா.
ஐஷு சரி, அவதான் வேணாங்கிறால விடு. அவதான் ஆப்பிள் என்னமோ சாப்பிட்டான்னு சொல்றால, நைட்டு சாப்பாடு தான் சாப்பிடணும்னு இல்ல, ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட்டா கூட போதும்.
எங்க அவ ஆப்பிள் சாப்பிட்டானா அப்படியெல்லாம் ஒன்னும் ஃபுல்லாலாம் சாப்பிடல. அவ ரெண்டு கடி கடிச்சிட்டு எங்கேயாவது போட்டிருப்பா, அதெல்லாம் அவ சும்மா சொல்றா. அவளுக்கு நைட்டு பசிக்குங்க, சொன்னா கேளுங்க, இந்த சாப்பாடை சாப்பிட சொல்லுங்க.
எனக்கு வேண்டாம், எங்க மம்மா சாப்பிட்டா வயிறு வலிக்கும், எனக்கு வேண்டாம், எனக்கு தூக்க தூக்கமா வருது.
ரியா, இப்ப நீ சாப்பிடுறியா இல்ல நான் அடி கொடுத்து சாப்பிட வைக்கவா?
எனக்கு வேண்டாம், பசிக்கல, எனக்கு தூக்கம் வருது.
ஐஷு விடுடி, அவதான் பசிக்கல தூக்கம் வருதுன்னு சொல்றாள், தூங்கட்டும் விடு.
எங்க இப்ப இப்படிதான் சொல்லுவா, அப்புறம் நைட் எந்திரிச்சு பசிக்குதுன்னு சொன்னா என்னாலலாம் சாப்பாடு கொடுக்க முடியாது.
நீ ஒண்ணும் எந்திரிக்க வேண்டாம், அவளும் எந்திரிக்க மாட்டா, பேசாம தூங்குவா. ஒருவேளை அப்படி எந்திரிச்சா நான் பாத்துக்கிறேன், விடு.
அப்ப சரி, அப்ப அப்பாவும் பொண்ணு என்னமோ பண்ணுங்க.
அப்படி விடு, பாவம் குழந்தைய போட்டு எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்காத. அவ நைட் எந்திரிக்க மாட்டா, அவ தூங்கிடுவா.
அதையும் பார்க்கலாம்.
அப்பா அப்பா
என்னடாமோ
அப்பா, பாப்பாக்கு தூக்கமே வரலப்பா.
தூக்கம் வரலையா? சரி அப்பா கதை சொல்லிட்டா?
இல்லப்பா, கதை வேண்டாம். பாப்பாக்கு பசிக்குது, மம்மா வேணும்.
என்னது மம்ம வேணுமா? என் அம்மோ, அதானே அப்பவே உன் அம்மா உனக்கு சாப்பிட கொடுத்தா, அப்ப பசிக்கலன்னு சொன்ன?
ஆமாப்பா, அப்பா பசிக்கல, ஆனா இப்ப பசிக்குது, மம்மா வேணும்.
ஐயோ என்னடா அம்மு நீ, உன் அம்மா வேற நல்லா தூங்குறா, இப்ப பசிக்குதுன்னு சொல்லி உன் அம்மாவை எழுப்புனா உன் அம்மா ஒன்னு அடிக்க மாட்டா, என்னதான் அடிப்பா.
அப்பா, எனக்கு பசிக்குதுப்பா.
என்னடா நீ, இதுக்குதான் உன் அம்மா அப்பவே உன்னை சாப்பிட சொன்னான். உன் அம்மா சொன்னது கரெக்ட் தான். அப்பவே உன் அம்மா உனக்கு ரெண்டு போட்டு சாப்பிட கொடுத்திருந்தா இப்ப நீ ஒழுங்கா தூங்கியிருப்ப. இதுல வேற நான் போய் உனக்கு சப்போர்ட் பண்ண பாரு, என்ன சொல்லணும்?
அப்பா, பசிக்குதுப்பா.
சரி வாயின்னு என்ன பண்றது? உன் அம்மா சொல்லும் போது அவ நைட்டு எந்திரிச்சாலும் நான் பாத்துக்கிறேன்னு வீராப்பா சொன்னேன்ல, இப்ப நீ பசிக்குதுன்னா அதை நான் தானே பாக்கணும். இனி கிச்சன்ல ஏதாவது இருக்கா இல்ல எல்லாத்தையும் கழுவி கமுத்திட்டாளான்னு வேற தெரியல, போய் பார்த்தாதான் தெரியும். வா, ஏதாவது இருந்தா தரேன்.
சரிப்பா. அப்பா, மம்மா.
மம்மா அங்க பாருடா, உன் அம்மா எல்லாத்தையுமே கழுக்கி கமுத்தி வச்சிருக்கா, சாப்பிடுறதுக்கு ஒண்ணுமே இல்ல.
ஒண்ணுமே இல்லையா? பாப்பாக்கு பசிக்குதுப்பா, என்னாச்சும் செஞ்சு கொடுங்க.
டி அம்மு, உன் அம்மா ஒழுங்கா உனக்கு சாப்பாடு கொடுக்கும் போதே சாப்பிட்டுருக்கலாம்ல. இப்ப நைட்டு 12 மணிக்கு பசிக்குது, ஏதாவது செஞ்சு கொடுங்கப்பானா நான் என்னடா செஞ்சு கொடுக்கறது?
அப்பா, பசிக்குதுப்பா.
என்னடா அம்மு நீ, உன் அம்மாவா இருந்தாலாவது பரவாயில்ல, அவ ஏதாவது பொடியெல்லாம் கொட்டி கலக்கி உனக்கு இந்த கூழு மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுப்பா. ஆனா இப்போ எந்த டப்பால எந்த பொடி வச்சிருக்கான்னு கூட எனக்கு தெரியாதேடா. இப்ப நான் உனக்கு என்ன செஞ்சு தருவேன்?
அப்பா, வயிறு கட்டுது, வயிறுக்குள்ள டுடு டுடு சவுண்ட் வருதுப்பா.
அப்புறம் சாப்பிடாம இருந்தா வயிறுல இருந்து டுரு டுருன்னு சவுண்ட் வராம வேற என்னடா வரும்? சரி இருடா மோயினி, என்ன பண்றது? பால் தான் இருக்கும்னு நினைக்கிறேன், பால் சூடு பண்ணி தரட்டா?
சரியப்பா, பால் சூடு பண்ணிட்டாங்க. இதோ இந்த மில்க் பிச்சுக்கி இருக்குல்ல பாப்பா, பால்ல மில்க் பிச்சுக்கி தொட்டு தொட்டு சாப்பிடுவேன்.
சரி இரு, சூடு பண்ணி தரேன். இந்தாமோ, பால்ல இந்த பிஸ்கெட்டை தொட்டு சாப்பிட்டுக்கோ, அப்ப உனக்கு பசிக்காது.
சரியப்பா. பாப்பா பிச்சுக்கி பால்ல தொட்டு தொட்டு சாப்பிடுறேன். அப்போ வயித்துக்குள்ள டுரு டுரு சவுண்ட் வராது.
சரி சாப்பிடு.
அப்பா, மில்க் பிச்சிக்கு பால தொட்டு சாப்பிடும்போது சூப்பரா இருக்கு. அப்பாக்கு வேணுமா? பாப்பா அப்பாக்கு ஒரு வாய் தரட்டா?
அப்பாக்கு வேணாண்டாமோ, உனக்கு தானே பசிக்குதுன்னு சொன்ன, நீ சாப்பிடு.
அப்பாக்கு பசிக்கலையா?
இல்லடாமோ, அப்பாக்கு பசிக்கல, நீ சாப்பிடு.
சரி, பாப்பா சாப்பிடு.
பாத்தியாடா ஆதி, ராத்திரி 12 மணிக்கு உன் அப்பாவும் அக்காவும் பூனை மாதிரி இங்க கிச்சன்ல என்னமோ பாத்திரத்தை போட்டு உருட்டிக்கிட்டு இருக்காங்க.
இங்கு இங்கு.
என்னங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்றீங்க?
அச்சச்சோ அப்பா, அம்மா வந்துட்டாங்க, மாட்டிக்கிட்டோம்.
என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்? ஏ ரியா, என்ன பாலும் பிஸ்கெட்டும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியா? என்னங்க ரியா பசிக்குதுன்னு சொன்னாளா, அதான் இங்க கூட்டிட்டு வந்து பாலும் பிஸ்கெட்டும் கொடுத்துட்டு இருக்கீங்களா?
அது ஆமா இஷு.
நான் தான் அப்பவே சொன்னல, அவளுக்கு சாப்பாடு குடுக்கலன்னா அவ ராத்திரி எந்திரிச்சு பசிக்குதுன்னு சொல்லுவான்னு. அப்ப என்னமோ அவ கேட்டா நடுராத்திரியா இருந்தாலும் நான் எந்திரிச்சு பாத்துக்கிறேன்னு சொன்னீங்க.
ஆமா, இப்ப நான் தானே எந்திரிச்சு பார்த்தேன், பின்ன நீயா பார்த்த?
பாருங்க பாருங்க, நல்லா நடுராத்திரியில உட்காந்து உங்க பொண்ணுக்கு பாலும் பிஸ்கெட்டும் கொடுத்துட்டு இருங்க. நானும் என் பையனும் போய் படுத்து தூங்குறோம்.
போய் தூங்குங்க, என் பொண்ணை பாத்துக்கிறதுக்கு எனக்கு தெரியும்.
சரி பாருங்க, நாங்க போய் தூங்குறோம்.
அப்பா, அம்மா போயிட்டா.
அவ போனா போட்டோம், எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நீ சாப்பிடுறாமோ, அப்பா இருக்கேன்.
சரி அப்பா, பாப்பா பால்ல மில்க் பிச்சிக்கு தொட்டு தொட்டு சாப்பிடுவேன்.
சரி சாப்பிட்டுடாமோ. ஆனா இதுக்கப்புறம் நைட்டு அம்மா சாப்பிட கொடுத்தா சாப்பிடாம தூங்க கூடாது. சாப்பிடாம தூங்குனா இப்படிதான் ராத்திரி பசி எடுக்கும், வயிறு டுரு டுருன்னு கத்தும்.
அச்சோ ஆமாப்பா, இனி பாப்பா நைட் அம்மா சாப்பிட கொடுத்தா சாப்பிடாம தூங்க மாட்டேன்.
ஓகேடாமோ, இப்ப நீ பிஸ்கெட் சாப்பிடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் நைட்டு அம்மா மம்ம கொடுத்தா மம்ம சாப்பிடாம தூங்காதீங்க. மம்ம சாப்பிடாம தூங்குனா நைட்டு வயிறு டுரு டுரு கத்தும். அதனால எல்லாரும் நைட்டு மம்ம சாப்பிட்டு தூங்குங்க. பாப்பா இப்ப பாலும் பிச்சுக்கு சாப்பிட போறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
பாப்பா உங்களை பார்க்க நாளைக்கு வருவேன். பை.